அதுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆமா.
அதனால அதுக்கு என்ன பேர் வச்சிருக்கிறா, உங்க நாடு பேர் என்ன,
அந்த மலைக்கு
ஆ கேளுமா கேளுமா.
அதை கேட்கணும்ல. வாமாங்க.
அம்மா இப்ப வா பருத்தி
மலைநாடுனா எத்தனையோ மலையெல்லாம் இருக்குது, அது அதுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஆமா.
ஒரு பேர் இருக்காதா?
உங்க மலைநாட்டுக்கு என்ன பேரு?
அடி கல்லெடுத்த மலை நாடி. குளிர்காலத்துல இப்படி, வெயில் காலத்துல பார்த்தா வெயில் அதிகமா இருக்குமா?
இருக்குமா?
அப்படி வெயில் அதிகமா இருந்தா எங்களால அங்கேயும் எங்கேயும் போக முடியாது.
முடியாது.
அதனால அங்க நாங்க சொன்ன இல்லையா எப்படி வாழ்வோம்னு சொல்லி, அப்படி அந்த கூடாரத்துல இருந்து தேவையான மருந்துகளை எல்லாம் தயாரிப்போம்.
எப்படி? ஆஹா, போனா
பட்டணத்துக்கு போனா யார் யார் என்னென்ன உடம்புல இருக்கிற குறிய சொல்லுவாங்களோ அந்த குறியெல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு தேவையான மருந்து மாத்திரைகள் எல்லாம் நாங்க தயாரிக்குவோம்.
ஓ ஆ ஆ ஆ
வெயில் காலத்துல. குளிர்காலத்துல கோவை பழத்தை புசிப்போம், அந்த கூடாரத்துல குடியிருப்போம்.
ஆ ஆஹா ஆ
வெயில் காலம் ஆனால அநேகமான பொருட்களை எல்லாம், மருத்துவ பொருட்களை எல்லாம் நாங்க சேகரிப்போமா.
சரிம்மா, அந்த மலை நாட்டுல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோ, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன விளையுங்க?
ஆமா.
நம்ம எல்லாம் கரெக்டா சொல்லுதா?
ஓய்,
எல்லாம் கரெக்டா சொல்லுதா? சும்மா எண்ணி கொண்டு எல்லாம் கரெக்டா சொல்லுதா?
யாரு?
என்ன பண்ண வந்திருக்க?
சரி, இந்த மலை நாட்டிலே ரொம்ப நாள் இருக்கிறீங்க.
ஆமா.
எங்க நாட்டுல வெள்ளாம்பு எல்லாமே எல்லாம் வெள்ளாம்பு விதைக்கிறீங்க, எல்லாமே விளையிறீங்க. ஆரி விளையிறீங்க, சோளம் விளையிறீங்க, கம்பு விளையிறீங்க, நெல் விளையிறீங்க, கொள்ளு விளையிறீங்க, எல்லாமே விளையிறீங்க. ஆனா நீங்க என்ன விளை விளைச்சல் விளையிறீங்க அங்க மலை நாட்டுல?
அப்படியா? அம்மா பாறை மேல் நெல் விளையும். அப்படி எங்களுடைய நாட்டுல பார்த்தா பாறை மேலேயே நெல்லு விளையுமா?
அடே நிறுத்தமா நீரை போட்டன பைசா பாலா போச்சா, பழைய வீணா போச்சா, நேற்று நெருங்க நெல் சொத்துல கல் கல்.
இல்ல அப்படி பழைய கையில இருந்தா நீனே தின்னுக்கலாம்னு பாத்தியா?
எதுக்கு
நீனே
இல்ல சொல்றது? போயும் போயும் கல்லு மேலே நெல் விழுதேமே.
கல்லு மேலே பாறை மேலேயா?
ஆறு மேல ஆறு மேலே விளைக்கின்றாலே இது யார் ஒத்துக்குவாங்க?
நாம எத்தனை சாலு ஓட்டி அதாவது பயிர் நட்டாலையும் வரமாட்டேங்குது.
சுவேதயம்
ஒரு சாலுக்கு ரெண்டு சால், நாலு சால், அஞ்சு சால், ஆறு சால் ஓட்டி அப்ப ஓட்டி ஓட்டி நெட்டா கூட நேரமே வெளியேறல.
இது
இங்க வா. ஏம்மா, கல்லு மேலே பாறை மேலே நெல் விளையுதுன்றீங்க, அதுக்கு தண்ணி எல்லாம் என்ன பண்றீங்க?
ஆ ஆமா. எப்படி இதை விளையுறங்க?
ஆமா, எப்படி?
அதுக்கு தண்ணிக்கு என்ன பண்றீங்களா? அடி தேனுருகி மழை பொழியும் அந்த தென்பாண்டி சீமையிலே தேனுருகி மழை பொழியும் தென்பாண்டி சீமையிலே. அம்மா, தேனுருகி மழை பொழியும் தென்பாண்டி சீமையிலே, பாலுருகி மழை பொழியும் அந்த வளர்ப்பாண்டி சீமையில.
ஆ ஆ ஆ ஆ
எங்க தேசத்துல இப்படிதாமா இது நெல்லு விளைவுங்க.
தண்ணியெல்லாம் கட்டுறதுல, தண்ணியே கட்டுறதுல பலாமரத்துல தேன் கட்டும்.
ஆ
அந்த தேன் வந்து பலாமரத்து மேல விழுந்து அது உருகி அது உருகி பா
இருந்தாலும் தேனுருகி மலைப்பொழி என்று சொன்னாலும் எப்படி தெரியுமா?
ஆ ஏமா எப்படி?
எங்களுடைய நாட்டிலே பார்த்தால் எங்கு பார்த்தாலும் காடு மலை இல்லையா?
ஆ காடு. ம் ஆ
அந்த காடு மலையில பார்த்தால் அதாவது முக்கனிகள் என்று சொல்லக்கூடிய உலகத்திலே மிக சுவையான கனிகள் என்று சொன்னால் மா பலா வாழை.
ஆ ஆ ஆ ஆ சரி.
இந்த மாப்பழ வாழையில பார்த்தா பலா மரம் உயரமா வளரும் இல்லையா? அதை விட கொஞ்சம் உயரம் கம்மியா வளரும் வாழை மரம்.
ஆ சரி.
அதை விட உயரம் கொஞ்சம் கம்மியா வரும் மாமரம்.
வளரும். ஆ ஆ
அப்பேற்பட்ட மாமரமாகப்பட்டது பலாபலமாக பழுத்து வாழை மரத்தின் மீது விழ, அந்த வாழைப்பழம் பழுத்து மாப்பழத்தின் மீது விழ, மாவு பழமும் வாழைப்பழமும் அந்த பலாப்பழமும் மூன்றும் கலந்து கீழே பாறை இருக்கும்.
ஹலோ. இல்ல இல்ல. ஆ ஆ ம்
அந்த பாறையில பார்த்தா எங்க நாட்டுல வாழக்கூடிய பசு மாடுகள் என்று சொல்லக்கூடிய மாடெல்லாம் பாத்தீங்கன்னா கன்றை ஈன்ற பிறகு நல்லா தலை தாம்பலம் நிறைய சாப்பிடும்.
ஆ ஆ தலை தாம்பு.
சாப்பிட்டு பார்த்தா மடியில பால் அதிகமா சுரக்கும்.
ம் ஆ
பால் சுரக்கிறப்ப கன்றுக்கு பால் கொடுக்கும்.
ஆ
கன்று நல்லா வயிறம்ப பால் குடிக்கும். ஆனா சனத்துல பால் நிறைய இருக்கும்.
ஆ இருக்கும்போது
அப்படி சனத்துல பால் இருக்கிறப்ப அது என்ன பண்ணும்?
என்ன பண்ணும்?
வலி தாங்க முடியாம அந்த பாறை மீது போய் அந்த மாடாகப்பட்டது காம்பை உரசுமா.
ஆ ஆ ஆ
அப்படி உரசுறப்ப அந்த காம்பிலிருந்து பாலாகப்பட்டது ஓடும், ஆறா ஓடும்.
ஆ
அப்படி பாலாறு ஒரு புறம் ஓடவும் அந்த முக்கணிகள் கலந்து அந்த பாறை மீது விழவும் மா பலா வாழை மூன்று சாறு சேர்ந்து பாலோடு கலந்து பாலாறும் தேனாறும் ஒன்றாக ஓட அதன் மீது சன்னலை விளைத்தால் அது விளையுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் வாத்தியாரே, அங்க என்ன பேசுறீங்கன்ற?
சொல்லுப்பா. இவனுக்கு என்ன பண்ண நேத்து இருந்து வலியம்.
இந்த.